IRELAND உமன்ஸ் டீம் இந்தியாவுக்கு டூர் வந்து ஒரு மூணு one day match Indian team கூட விளையாண்டாங்க. இந்தியன் உமன்ஸ் டீம் வந்து ஓடிஐல டீசெண்டாக விளையாடுற டீம் தான். இந்த சீரீஸ் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. ஏன்னா வந்து இவங்க ஒரு சின்ன டீம் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ரன் ஸ்கோரிங்க்கு பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்சையுமே வந்து கம்ஃபர்டபுளாக ஜெயிச்ச இந்தியன் டீம் மூணாவது மேட்சை நேற்று விளையாண்டாங்க. டாஸ் ஜெயிச்சு ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண இந்தியா ஸ்டார்டிங்லேருந்தே அதிரடியாக விளையாண்டாங்க. முக்கியமாக ஸ்மிருதி மந்தனாவும் பிரத்திகா ராவல் அப்படிங்கிற ரெண்டு ஓப்பனிங் பேட்டரும் ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா விளையாண்டாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து அதிரடியாக ஆட இந்தியன் ஸ்கோர் வந்து மளமளன்னு அதிகமாச்சு. அதுலேயும் ஸ்மிருதி மந்தனா எழுபது பால்ல செஞ்சுரி அடிச்சு இந்தியாவோட உமன்ஸ் டீம்ல ஃபாஸ்டஸ்ட் ஹண்ட்ரட் அடித்த ரெக்கார்டை வாங்கினாங்க. இதுக்கடுத்து அவங்க நூற்றி முப்பதுக்கு அவுட் ஆக பிரத்திகா ராவலும் நூற்றம்பது ரன் அடித்து அவுட் ஆனாங்க. மளமளன்னு ரன் அடித்த இந்தியா நானூற்றி முப்பத்தஞ்சு ரன் அடித்தாங்க. இந்த நானூற்றி முப்பத்தஞ்சு ரன்னுங்கிறது வந்து போத் மென்ஸ் அண்ட் உமன்ஸ் ரெண்டு டீமுமே சேர்த்தே வந்து இந்தியாவோட ஹையஸ்ட் ஸ்கோர். ஏன்னா இந்தியன் மென்ஸ் டீம் வந்து நானூற்றி பதினேழு ரன் தான் அடிச்சிருக்காங்க, அதுக்கு மேலே அடித்தது கிடையாது. இதுக்கடுத்து பேட்டிங் ஆட வந்த IRELAND உமன்ஸ் டீம் வந்து நூற்றி முப்பத்தொரு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆக இந்தியன் டீம் வந்து முந்நூறு ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்கு. இந்தியன் உமன்ஸ் டீம் வந்து ஸ்டார்டிங்கில் ஓப்பனிங்கில் நிறையா பிளேயர்ஸை வந்து ட்ரை பண்ணாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சஃபாலி வர்மா, பிரியா புனியான்னு நிறைய பேரை ட்ரை பண்ணாங்க. ஆனால் யாருமே வந்து ஒரு ஸ்மிருதி மந்தனா லெவலுக்கு ஃப்ரீ ஃப்ளோயிங் பேட்டர் யாருமே இல்லை அப்படிங்கிறதுனால இந்தியாவுக்கு ரன் கரெக்டாக கிடைக்கல. ஆனால் இந்த மேட்ச்சில் வந்து ஸ்மிருதி மந்தனா கூட ஆடின பிரத்திகா ராவல் வந்து ஸ்மிருதி மந்தனா மாதிரியே ஃப்ரீ ஃப்ளோயிங்காக நல்லா விளையாடுறதுனால அந்த ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரன் வருது. இவங்க கடைசியாக ஆடின எல்லா மேட்ச்லையுமே வந்து பயங்கரமான ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த பிரித்திகா ராவல்ங்கிறவங்க வந்து ரொம்ப நாள் இந்தியன் டீமில் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறதுல வந்து சந்தேகமே வேணாம். ஏன்னா ரொம்ப நல்ல டேலண்டாக இருக்காங்க. இதுதான் அவங்களோட ஆறாவது மேட்ச். ஆறாவது மேட்ச்லேயே செஞ்சுரி போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நாலு ஃபிஃப்டி அடிச்சிருக்காங்க. ஒரு நல்ல பிளேயரை இந்தியன் டீம் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச்ல வந்து இந்தியா நிறைய ரெக்கார்ட் பண்ணுச்சு. இந்தியா வந்து முந்நூற்றி நாலு ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க. இந்த முந்நூற்றி நாலு ரன்னுங்கிறது தான் அவங்களோட வந்து பிக்கஸ்ட் விக்டரி. அதே மாதிரி நானூறு ரன்னை இந்தியன் உமன்ஸ் டீம் அடித்தது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இதுக்கடுத்து இந்தியன் டீமோட நானூற்றி முப்பத்தஞ்சு ரன் வந்து fourth highest women's D O D I score. அடுத்து இந்தியாவோட ஸ்மிருதி மந்தனா அடித்த செவன்டி பால் செஞ்சுரி தான் இந்தியனோட ஃபாஸ்டஸ்ட் ஹண்ட்ரட். அதுக்கடுத்து இவங்க ரெண்டு பேரும் போட்ட two hundred and thirty three runs partnership தான் வந்து இந்தியன் உமன்ஸோட third highest Indian partnership. Smriti Mandhana அவங்களோட பத்தாவது ஹண்ட்ரடை இந்த மேட்சில் கம்ப்ளீட் பண்ணாங்க. யாருமே இந்தியாவில இருந்து பத்து ஹண்ட்ரட் அடிச்சதில்லை. அவங்க இப்போ அந்த லிஸ்ட்ல தேர்ட் பொசிஷன்ல இருக்காங்க. நம்பர் ஒன்ல வந்து பதினஞ்சு ஹண்ட்ரடோட மெக்லானிங் வந்து ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல இருக்காங்க. இந்தியா போன மேட்ச்ல முந்நூற்றி எழுபதும் இந்த மேட்ச்ல நானூற்றி முப்பத்தஞ்சும் அடிச்சு பேக் டு பேக் முந்நூற்றம்பது ரனுக்கு மேலே அடிச்ச மூணாவது டீமுங்கிற ரெக்கார்டையும் பண்ணாங்க. இந்த மாதிரி இந்தியன் டீம் நிறையா ரெக்கார்டை வந்து இந்த மேட்ச்ல பண்ணாங்க. இதே மாதிரி நல்லா க்ரோ ஆகி வேர்ல்டு கப்பை ஜெயிச்சா உமன்ஸ் டீமுக்கு வந்து நல்லா இருக்கும்.